பேய் மிரட்டி.
பேய் மிரட்டி.
இது நீர் பிரம்மி.
நீர் பிரம்மி.
நீர் பிரம்மி. இது நோனி. நோனி நோனி பழம் இருக்குல்ல, முலாம்பழம்.
நொணா மரம். நொணா மரம்.
இது வந்து இதே சீமை அகத்தி. இதில் தான் நான் சொன்னேன், நீங்கள் வந்து இந்த டெர்மட்டாலஜி ப்ராப்ளம்லாம் வந்து இலையை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி அதில் சாரை விட்டீங்கன்னாவே நீங்கள் தோல் வியாதி எல்லாத்துக்கும் மாறுறதுக்கு சாத்தியம்.
அது என்ன சார் பட்டு தானே சார்?
ஆயில்மெண்ட் வருது. பிரம்மி, நீர் பிரம்மி, நீர் பிரம்மி.
பிரம்மி.
இது வந்து திப்பிலி.
திப்பிலி செடி.
திப்பிலி செடி. இது அஸ்வகந்தா. அஸ்வகந்தா that is என்னன்னு தெரியல. இது வந்து நன்னாரிப்பா. நன்னாரி இப்போ மார்க்கெட் அஸ்வகந்தா. இதை தான் நீங்கள் வந்து விதையை எடுத்து இந்த பழத்தை எடுத்து, இந்த பழத்தில் ஒரு 10 விதை இருக்கும். இதை நீங்கள் போட்டிங்கன்னா முளைச்சிடும். இது நன்னாரி. இது சித்திரத்தை மறுபடியும் வச்சுட்டாங்க. இது சிறியானங்க. பிரண்டை. பிரண்டையில் வந்து நீங்கள் நார்மலாக 4 பக்க பிரண்டை தான் நீங்கள் நம்ம இதில் இருக்கும். ஆனால்.